வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட சேனலுக்கு ஒரு டக்குன்னு ஒரு லைக்க போடுங்க அப்புறம் பாக்குற வீடியோக்கெல்லாம் வந்து ஒரு லைக்கை கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு நம்ம சேனலை பண்ணிட்டோம் இப்போ தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் எல்லாருக்கும் வந்து வீடு தான் நாய் மக்களை சென்னையில் தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு உங்களோட ஊரோட ஏ டு சைட் மார்க்கெட் சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க இந்த வீடு எங்கே இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறதுக்கு எல்லாம் கொடுங்க இதில் ரெண்டு வீடு இருக்குங்க பண்ணியிருக்காங்க இதில் ஒரு வீடு இது வந்து முடிஞ்சிச்சுங்க இந்த வீடு அவைலபிளாக இருக்குது இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சுக்கிட்ட வீடுங்க ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவியூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க இது வந்து நல்ல ஒரு மெயின் ரோடுங்க இந்த இந்த ரோடு நேராக போயிட்டுனா பஸ் போகிற ரோடு வந்துருங்க இங்கேருந்து பல்லாவரம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு ரெடி கேட்லாம்ங்க சுற்றி நல்ல வீடுகள்லாம் பண்ணியிருக்கேன் மெயின் ரோடு மெயின் ரோட்லேருந்து நல்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெலாம் மெயின் ரோடு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க கேட்டு உள்ளே என்ட்ரானோடனே இது கார் பார்க்கிங் கார் பார்க்கிங்கில் சம்பு சேஃப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குதுங்க ஸோ இப்போ மெட்ரோ வந்துச்சுன்னா மெட்ரோவும் வந்து இங்கேருந்து ஒரு டூ டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்துருங்க இது வந்து செட் பேக் ஏரியாங்க பேக் ஏரியா ஒரு எந்த வித பக்கத்து பில்டிங்கும் டச் இல்லாமல் இருப்பாங்க இது வந்து மெயின் கேட்டு மெயின் கேட் வந்து ஒரு சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கேட்டு இது தாண்டினா இது வந்து ஒரு டீக்குட்ல டோர் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க இது ஒரு காம்பேக்டான ஒரு பட்ஜெட் தாங்க ரேட் வந்து சிக்ஸ்டி த்ரீ லேக்ஸ் வருங்க த்ரீ பெட்ரூமுங்க இந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க இது வந்து ஆனால் ஜஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி த்ரீ லேக்ஸ் தான் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க ஹாலு ஹால் சைஸ் பார்த்தீங்க இது வந்து கிச்சனுங்க கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டுக்கு ஏழுன்ற சைஸில் கிடைச்சது இது அழகான ஒரு டைல் சொல்லி கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு கிளாஸ் எல்லா ப்ரொவிஷனும் இருக்கீங்க இது எஸ்எஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க அது நல்லாயிருக்கு இந்த டிவி யூனிட் வச்சுருந்தான் இது கீழே வந்து உங்களுக்கு இன்வெர்டர் மாதிரி வந்து ப்ரொவிஷன் கொடுத்துடலாங்க இது ஒரு கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கேன் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் போடுங்கன்ட்டு அதனால அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கேன் இது ஒரு பெட்ரூம் ஒரு டோரு ப்ளஸ் டோர் தான் உள்ளே என்ட்ரா டோரு இதுதான் வந்து பெட்ரூமுக்கு இந்த பெட்ரூமோடய சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு எட்டுன்ற சைஸில் இது ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க இது வந்து ஒரு அட்டாச் பார்க்கிட்டுங்க உங்கள் வந்து பிபிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்தியன் கிளாஸுக்கு வந்து இதை பண்ணி கொடுத்துருக்காங்க டைல்ஸும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வாங்கிட்டு ஸோ கீழே இருக்க ப்ரொவிஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு வாங்க மாடியில் போய்ட்டு மாடியில் பார்ப்போம் அதில் ஒரு பெரிய இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க இன்னொரு விண்டோ கொடுத்துருக்காங்க ஹாலில் ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து அழகாக லாட்யத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க இதில் எஸ்எஸ்சில் வந்து ஃபுல்லாகவே ரெய்லிங் பண்ணியிருக்காங்க இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குங்க ஸோ நல்ல ஒரு அழகான லொக்கேஷன் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்ருக்கோம் இது வந்து வேற ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க வச்சதுக்கு இங்கே வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க மேலே இருக்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹால் பண்ணி தான் நம்ம பார்த்துட்டு இருக்காங்க இங்கே இது வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க இந்த பெட்ரூமோடய டோர் வந்து க்ளஸ் டோர் தான் உள்ளேன்ட்ரான இது வந்து ஒரு பெட்ரூமுங்க இந்த பெட்ரூம் ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்போதரைக்கு ஒரு பதினொன்று சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பிவிசியில் டோர் கொடுத்து கொடுத்துருக்காங்க டைல்ஸும் வந்து நல்லா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பெட்ரூம் பார்த்து வாங்க வெயிட்டிங் ரூம் பெட்ரூமும் பார்த்துருவோம் ஸோ இது வந்து இந்த வீட்டோட அடுத்த பெட்ரூமுங்க இதோட டோரோன்னு அதை ஃப்ரெஷ் பண்ணுறாங்க இதுவும் ஓரளவுக்கு நாங்கள் டீசன் சைஸில் இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க இது ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணு அரை சீஸில் இந்த பெட்ரூம்ங்க இதுலேயும் ஷெல்ஃபுல்ல ஆஃப்ட்டு நல்ல வெளிச்சது பெரிய விண்டோ பண்ணியிருக்காங்க வேலையும் வந்து ஸ்டோரேஜ்க்கு நிறைய ஸ்பேஸ் வருதுங்க இதுலேயும் ஒரு அட்டாச் ஆயிலட்டுங்க இந்த டோரும் வந்து நல்ல ஒரு அழகான தீட்டாங்க டைல்ஸும் நல்ல ஒரு கொஞ்சம் சீனரி மாதிரி சீல இருக்கிற மாதிரி ஒரு டைல்ஸ் போட்டுக்காங்க நல்லா பண்ணாங்க அதே பார்த்துருக்காங்க இது மொட்டை மாடி போகிற வழி ஓகே இதே மாதிரி ஒரு அழகான நன்றி சார் பை ஹாய் மக்களே பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன் இதே மாதிரி அழகழகான வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்கு செக் பண்ணி பாருங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத உள் சொந்தங்களே கொஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்க வீட்டுக்குள்ள லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடியோ விளையாண்டு பார்த்துருப்பாங்க உங்களை நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட் கொடுத்துருக்காங்க அதில் வந்து ஒரு தேர்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் வைஸில் உங்களுக்கு வந்து ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன் அதுவும் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச நம்ம மனமார்ந்த வார்த்தைகள் இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன் அன்றை தான் பைஃபாத்தி எல்லாேருக்கும் டாட்டா சீக்கிரம்